ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான துவரப்பருப்பை வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கால் கிலோ அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம துவரம்பருப்பை சேர்த்தாச்சு. இதை வந்து ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இந்த அளவுக்கு நான் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கலாம். அது கூட துருவிய முட்டைக்கோஸ் அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக துருவிய கேரட் அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வடை மாதிரி தட்டி போட்டோ இல்லை போண்டா மாதிரி உருட்டி போட்டோ நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வாங்க பொரிக்கலாம். இப்போ பொரித்து எடுக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா நம்ம இப்போ உருட்டி லைட்டாக தட்டிக்கலாம்.
இதே மாதிரி ஒவ்வொன்றா தட்டி நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பால் மாதிரியும் உருட்டி நம்ம போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம வேக விட்டுக்கலாம். வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் நல்லா வேக விடலாம். நல்லா ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம மீதம் இருக்கிற கலவையும் நம்ம இதே மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. காய்கறியெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வடையில் சேர்த்து நீங்கள் எல்லா காய்கறிகளையும் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது நீங்கள் வடையாவோ இல்லை போண்டாவோ எது மாதிரி வேணாலும் நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆரோக்கியமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்க ஈஸியாகவும் செஞ்சிடலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.